சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க, காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஆச்சரியப்படும் விதமாக சுவிட்சர்லாந்தில் 65 வயதிற்குட்பட்டவர்கள் மிக குறைவாகவே இறந்துள்ளனர். ஜனவரி நடுப்பகுதியிலிருந்து ஏப்ரல் இறுதி வரை இந்த வயதினிடையே புள்ளிவிவர ரீதியாக எதிர்பார்த்ததை விட சுமார் 740 குறைவான இறப்புகள் பதிவாகியுள்ளன. இது மத்திய புள்ளிவிவர அலுவலகத்தின் தற்போதைய புள்ளிவிவரங்களால் காட்டப்படுகிறது. இது ஏன் என்று இன்னும் யாருக்கும் சரியாக தெரியவில்லை. அதன் தரவு சேகரிப்பு முறைமைகளை அது மாற்றவில்லை என்று ஆணையம் வலியுறுத்துகிறது. முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது சரிவு குறிப்பிடத்தக்கது. இறப்புக்கான காரணங்கள் குறித்த புள்ளி விவரங்களால் மட்டுமே இன்னும் துல்லியமான பதில்களை வழங்க முடியும். இது 2026 வரை வெளியிடப்படாது. 64 வயதுக்கு மேற்பட்டவர்களிடையே உண்மையான சரிவை காண முடியாது. நிபுணர்களின் கூற்றுப்படி கணக்கீட்டு முறையால் குறைந்த இறப்பு எண்ணிக்கை ஏற்பட்டுள்ளது. கொரோனா வைரஸால் பலர் இறந்த 2020 மற்றும் 2021 ஆண்டுகள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை. இது எதிர்பார்க்கப்பட்ட இறப்பு விகிதத்தை செயற்கையாக உயர்த்தியது. எனவே தற்போதைய புள்ளி விவரங்கள் தொற்று நோய்க்கு முந்தைய சாதாரண நிலைக்கு நெருக்கமாக உள்ளன. 65 வயதிற்குட்பட்டவர்களுக்காக எதிர்பார்க்கப்படும் இறப்பு விகிதம் ஆண்டின் தொடக்கத்தில் சற்று சரி செய்யப்பட்டது. இருப்பினும் உண்மையான சரிவு வியக்கத்தக்க வகையில் வலுவானது. தொற்று நோயியல் நிபுணர் கிறிஸ்டியன் அல்தாஸ் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினார். அவரது கருத்துப்படி கொரோனா வைரஸ் தொற்று நோய்க்கு முன்பே தொடங்கிய இறப்புகளில் பொதுவான சரிவு ஒரு பங்கை வகிக்கக்கூடும். தொற்று நோய்களின் போது பலர் முன்னதாகவே இறந்தனர் என்பது இப்போது ஒரு வகையான இழப்பீட்டை வழங்கக்கூடும். திருமணமான தம்பதிகளுக்கு தனிநபர் வரி விதிப்பு அறிமுகப்படுத்தப்படுவது சுவிட்சர்லாந்தில் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. ஜூன் 3, 2025 அன்று பல தம்பதிகளுக்கு நிதி நன்மைகளை கொண்டுவரும் நோக்கில் உருவாக்கப்பட்ட இந்த புதிய வரிமுறைக்கு ஆதரவாக பாராளுமன்றம் முதல் முறையாக பெரும்பான்மையினரால் வாக்களிக்கப்பட்டது. இருப்பினும் எல்லா இடங்களிலும் ஆதரவு ஒரே மாதிரியாக இல்லை. குறிப்பாக மண்டல அளவில் எதிர்ப்பு இப்போது உருவாகி வருகிறது. மண்டல நிதி இயக்குநர்கள் மாநாடு செவ்வாயன்று மண்டலங்கள் இந்த முடிவுக்கு எதிராக தேசிய அளவில் வாக்கெடுப்புகளை தொடங்க பரிந்துரைத்தது. தனிநபர் வரி விதிப்பு வரி செலுத்துவோர் மற்றும் அதிகாரிகளுக்கு மிகவும் சிக்கலான செயல்முறைக்கு வழிவகுக்கும் என்பதால் மண்டல நிதி இயக்குநர்கள் மாநாடு இந்த கோரிக்கையை முன்வைத்தது. தற்போது திருமணமான தம்பதிகள் கூட்டாக வரி விதிக்கப்படுகின்றார்கள். குறிப்பாக இரு கூட்டாளிகளுக்கும் வருமானம் இருந்தால் இது பெரும்பாலும் திருமண அபராதம் என்று விமர்சிக்கப்படுகிறது. புதிய ஒழுங்குமுறை ஏற்கனவே திருமணமாகாத தம்பதிகளுக்கு இருப்பது போல இரு மனைவிகளுக்கும் தனித்தனி வரி விதிப்பு வழங்கப்படும். இருப்பினும் இது ஒற்றை மற்றும் இரட்டை வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கிடையே புதிய ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கக்கூடும் என்று மண்டல நிதி இயக்குநர்கள் மாநாடு எச்சரிக்கிறது. கூடுதலாக பொதுத்துறைக்கு குறிப்பிடத்தக்க நிதி இழப்புகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. ஏனெனில் பல குடும்பங்கள் ஒட்டுமொத்தமாக குறைவான வரியை செலுத்தும். மேலும் செயல்படுத்துவதில் மாகாணங்களுக்கு குறிப்பிடத்தக்க அதிகாரத்துவ முயற்சி தேவைப்படும். வரி வருமானங்களை பெரும்பாலும் சரி செய்ய வேண்டியிருக்கும் மற்றும் ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டியிருக்கும். இது நேரத்தையும் பணத்தையும் செலவழிக்கும். தனிநபர் வரி விதிப்பு குறித்த விவாதம் வரும் மாதங்களில் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் இறுதியில் வாக்காளர்கள் தான் இறுதி முடிவை எடுப்பார்கள். அதுவரை புதிய வரி விதிப்பு முறை உண்மையில் அறிமுகப்படுத்தப்படுமா, எப்போது அறிமுகப்படுத்தப்படும் என்பது தெளிவாக தெரியவில்லை. சுவிட்சர்லாந்தில் எப்போதும் எதிர்காலத்திலும் நாணயங்கள் மற்றும் நோட்டுகளை மக்கள் எப்போதும் பணத்தை பயன்படுத்த முடியும் என்பதை அரசாங்கம் உறுதி செய்ய விரும்புகிறது. சுவிஸ் பாராளுமன்றம் இந்த விதியை நாட்டின் அரசியலமைப்பில் சேர்க்க ஒப்புக்கொண்டுள்ளது. அதாவது இது எளிதில் மாற்ற முடியாத ஒரு முக்கியமான சட்டமாக மாறும். மேலும் சுவிஸ் பிராங்க் மட்டுமே நாட்டில் உள்ள ஒரே அதிகாரப்பூர்வ பணம் என்று சட்டம் தெளிவாக கூறும். இந்த யோசனை முதலில் 2023 குடிமக்கள் குழுவிலிருந்து வந்தது. ஒரு நாள் மக்களிடம் கேட்காமல் யூரோ அல்லது டிஜிட்டல் பணம் போன்ற மற்றொரு நாணயத்தால் சுவிஸ் பிராங்கை மாற்ற முடியும் என்று அவர்கள் கவலைப்பட்டனர். குடிமக்களின் யோசனையுடன் அரசாங்கம் முழுமையாக உடன்படவில்லை. ஆனால் பலருக்கு ரொக்கம் மிகவும் முக்கியமானது என்பதை அது ஒப்புக்கொண்டது. எனவே அரசாங்கம் இந்த யோசனையின் சொந்த பதிப்பை உருவாக்கியது. இப்போது அது பாராளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதிகமான மக்கள் அட்டைகள் அல்லது செயலிகள் மூலம் பணம் செலுத்தினாலும் ரொக்க பணம் செலுத்தல்களை பாதுகாப்பதே இந்த புதிய தீர்மானத்தின் குறிக்கோள். அடுத்து இந்த சட்டம் அதிகாரப்பூர்வமாக அரசியலமைப்பின் ஒரு பகுதியாக மாற வேண்டுமா என்பதை தீர்மானிக்க சுவிட்சர்லாந்து மக்கள் வாக்களிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவா ஏரியில் இயங்கும் படகுகள் கடுமையான பிரச்சினைகளை எதிர்கொள்கின்றன. நிறுவனத்தின் பொறுப்பாளரான வின்சென்ட் பெல்லியரின் கூற்றுப்படி படகுகள் தொடர்ந்து இயங்க அவசரமாக 600 மில்லியன் தேவைப்படுகிறது. இந்த பணம் இல்லாமல் பல படகுகள் சேவையில் ஈடுபட முடியாத நிலை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது கடற்படையில் உள்ள 8 படகுகளில் 6 படகுகள் இனி பயணத்துக்கு ஏற்றவை அல்ல. சேவையிலிருந்து நீக்கப்பட்ட மிக சமீபத்திய படகுகள் நன்கு அறியப்பட்ட துடுப்பு நீராவி கப்பல் லாசோயிஸ் ஆகும். இது சமீபத்தில் சேதமடைந்து இப்போது பழுது பார்ப்பதற்காக நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுமார் 3000 திட்டமிடப்பட்ட பயணிகளின் பயணங்கள் ஏற்கனவே ரத்து செய்யப்பட்டுள்ளன. நிறுவனம் நிதி மீட்பு திட்டத்தில் செயற்பட்டு வருகிறது. முழு கப்பல்களையும் புதுப்பிக்க போதுமான பணத்தை திரட்டுவதே குறிக்கோள். நிறுவனத்தின் முக்கிய பங்குதாரர்களான ஜெனீவா, வவுட் மற்றும் வலேஸ் மண்டலங்கள் ஆகியன ஒன்றாக அதில் 57% வைத்திருக்கின்றார்கள். தேவையான நிதியை பெறுவதில் இந்த மண்டல அதிகாரிகள் முக்கிய பங்கு வகிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெனீவா ஏரியின் படகு சேவை இப்பகுதியில் பொது போக்குவரத்து மற்றும் சுற்றுலாவின் ஒரு முக்கிய பகுதியாகும். இந்த பிரச்சினைகள் தொடர்ந்தால் தினசரி பயணிகள், உள்ளூர் வணிகங்கள் மற்றும் ஏரியில் பயணம் செய்வதை விரும்பும் பார்வையாளர்களை பாதிக்கலாம். வரலாற்று சிறப்புமிக்க மற்றும் மிகவும் விரும்பப்படும் இந்த சேவையை காப்பாற்ற விரைவாக செயல்பட வேண்டிய அழுத்தத்தில் அதிகாரிகள் இப்போது உள்ளனர்.
செய்திகளின் அடுத்து வருவது சுவிட்சர்லாந்தின் முக்கிய நகரங்களுக்கான இன்றைய காலநிலை அறிக்கை. இன்றைய தினம் சுவிட்சர்லாந்தின் பெரும்பாலான பகுதிகளில் பரந்த சூரிய ஒளி வானில் காணப்படும். பேரன் காலை நேரத்தில் சிறிது குளிர்ச்சி 12 டிகிரி செல்சியஸ், மதியத்தில் வெப்பம் அதிகரித்து 28 டிகிரி செல்சியஸ் வரை உயரும். பொதுவாக சூரிய ஒளியுடன் நிலையான வானிலையாக இருக்கும். சென்ட்கேலன் குறைந்தபட்சம் 12 டிகிரி செல்சியஸ், அதிகபட்சம் 25 டிகிரி செல்சியஸ். வானம் பகலிலும் இளஞ்சுடர் வெயிலுடன் மிதமான காற்றோட்டம் காணப்படும். லூசர்ன் காலை 15 டிகிரி செல்சியஸ், மதியம் 27 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் உயரும். வெளிப்புற வேலைகள் மற்றும் சுற்றுலாவிற்கு சீரான வானிலையாக இருக்கும். ஜெனீவாவில் இன்று அதிகமான வெப்பம் காணப்படும். குறைந்தபட்சம் 14 டிகிரி செல்சியஸ், அதிகபட்சமாக 31 டிகிரி செல்சியஸ் வரை செல்லும். சூரிய ஒளி வலிமையாக இருக்கும். தேவையான பாதுகாப்புடன் வெளியே செல்ல பரிந்துரைக்கப்படுகிறது. லவுசான் கடலோர நகரம் என்பதால் சிறிது ஈரப்பதம் கூட காணப்படும். குறைந்தபட்சம் 17 டிகிரி செல்சியஸ், அதிகபட்சம் 28 டிகிரி செல்சியஸ். வெப்பத்துடன் கூடிய சீரான நாள். கூர் அழகான மலைப்பகுதியாக விளங்கும் கூரில் இன்று காலை 16 டிகிரி செல்சியஸ், மதியம் 27 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரக்கூடும். பூமி சுழற்சி மற்றும் காற்றழுத்தம் சீரான நிலையுடன் காணப்படும். ஷாஃப் ஹவுசன் குறைந்தபட்சம் 12 டிகிரி செல்சியஸ், அதிகபட்சம் 23 டிகிரி செல்சியஸ். மற்ற நகரங்களை விட இங்கு வெப்பநிலை சற்றே குறைவாக இருக்கும். இளஞ்சுடர் வெயிலுடன் குளிர்ச்சியான காற்று வீசக்கூடும். வெளிப்புற பயணங்கள் திட்டமிட்டுள்ளவர்களுக்கு இன்று மிகவும் ஏற்ற நாளாக இருக்கும். சன்ஸ்கிரீன், நீர் மற்றும் பாதுகாப்பு பொருட்கள் எடுத்துச் செல்ல பரிந்துரை செய்யப்படுகிறது.